வணக்கம். அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அம்மை பதிகம். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. இந்த பாடலில் 16 செல்வங்களை பற்றி அருளியிருக்கிறார் அபிராமி பட்டர். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்பது குறள். இந்த தமிழ் மறைகள் இறை மந்திரங்கள் என்று கூறப்படுகிறது. இவற்றை குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டிய வழிபாட்டு பாடல்கள். நன்கு மனனம் செய்து அதன் பொருள் உணர்ந்து சொல்லும் உணர்வை குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டிய ஒன்று. மங்களகரமான வார்த்தைகளால் பிறர்க்கு நன்மை தரும்படி பேசுவது, எழுதுவது, பாடுவது அனைத்தும் வேதங்கள் ஓதுவதற்கு சமம் என்கிறார்கள் ஆன்றோர்கள். மங்களகரமான வார்த்தைகளால் பிறருக்கு நன்மை தரும்படி பேசுவது, எழுதுவது, பாடுவது அனைத்தும் வேதங்கள் ஓதுவதற்கு சமம் என்று கூறுகிறார்கள் ஆன்றோர் பெருமக்கள். திருமண சமயத்தில் பார்க்கலாம், மணமக்களை எப்படி வாழ்த்துவார்கள்? 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படி சொல்வார்கள். 16 பெற்று என்பன உடனே அனைவரும் 16 குழந்தைகள் வேண்டும் என்று கேலி செய்வார்கள். அது அப்படியல்ல. இந்த 16 பேர்களைத்தான் அவர்கள் 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறார்கள். அந்த கூற்று உண்மையாக வேண்டும் என்று அபிராமி பட்டர் எழுதிய இந்த பாடல் உணர்த்துகிறது. கலையாத கல்வி என்கிறார். கலையாதது என்றால் என்ன? என்று எப்படி கலையும்? கல்வி எப்படி கலையும்? ஒரு குழந்தை மண்ணால் வீடு கட்டுகிறது, இன்னொரு குழந்தை அதை காலால் எட்டி உதைக்கிறது. கலைஞ்சு போச்சா? இப்படி கலைய வாய்ப்பு இருக்கிறது ஒரு குழந்தைக்கு. கல்வி வாய்ப்பு பெற வேண்டிய குழந்தைகள் இன்னும் பலர் இருக்கின்றனர். கலையாத கல்வி வேண்டும் அவர்களுக்கு. அதைத்தான் இங்கு குறிப்பிட்டிருக்கிறார். ஒன்றன் பின் ஒன்றாக மேன்மேலும் மேன்மேலும் அவர்கள் படிப்படியாக முன்னேற வேண்டும். வெற்றிக்கு வழிகாட்ட வேண்டிய கல்வி இது கலையாத கல்வி. குறையாத வயது. மார்கண்டேயர் என்ன செய்தார்? கூற்றுவன் துரத்தி கொண்டு வரும்பொழுது பாசக்கயிற்றை வீசும் பொழுது மார்கண்டேயர் ஈசனை கட்டி பிடித்தார். அந்த பாசக்கயிறு ஈசன் மீது பட்டதனால் காலனை காலால் எட்டி உதைத்தார் ஈசன்.
அன்று முதல் குறையாத வயதுடன் இருந்தார் மார்க்கண்டேயர். நீண்ட ஆயுள் கேட்கிறார், அது குறையாத வயது. ஒரு கபடு வாராத நட்பும். 16 பேறுகளில் நட்பு என்பது ஒரு பேறு என்கிறார். 16 பேறுகளில் நட்புக்கு முக்கியத்துவம். வஞ்சகமில்லாத நட்பு, கலகமில்லாத நட்பு, நம்பிக்கையான நண்பர்கள் வேண்டும் என்கிறார். ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும். வளமை பெருக வேண்டும், அது குறையக்கூடாது. வளமான வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள், நீடித்த செல்வங்கள், நிறைந்த பொருட்கள், இது கன்றாத வளமை. குன்றாத இளமை, என்றும் இளமை. உழைப்புக்கேற்ற உடல் வலிமை வேண்டும். அது முதுமையிலும், இன்றைக்கும் நிறைய பேர் முதுமையிலும் வேலை செய்கிறார்கள். உடல் உழைப்பு, மன உறுதி. ஆக என்றும் இளமை. அடுத்தது சலியாத மனம், கழு பிணி இல்லாத உடல். குன்றாத இளமையும், அடுத்து கழு பிணி இல்லாத உடலும், நோயற்ற உடல், பிணி இல்லாத உடல். அடுத்தது சலியாத மனம். என்னப்பா வாழ்க்கை என்று சலித்து போவது. இந்த மனம் வேண்டாம். கலங்காத மனம், திடமான மனம் வேண்டும், உறுதியான மனம் வேண்டும் என்கிறார். சலியாத மனம். அன்பு அகலாத மனைவி, அன்பு பெருகி இருக்க வேண்டும் மனைவி, அதனுடன் கணவனும். அன்பு அகலாத மனைவியும் பெண்களுக்கு கணவனும். தவறாத சந்தானமும். சந்தானம் என்பது குழந்தை பேறு. 16 பேறுகளில் குழந்தை பேறு என்பது ஒன்று. அது என்ன தவறாத சந்தானமும்? என்னென்ன தவறக்கூடாது? அறிவு, ஆற்றல், ஒழுக்கம், ஆயுள் இவை அனைத்தும் தவறாது கிடைக்க வேண்டும் குழந்தைகள். அறிவுள்ள குழந்தை வேண்டும், ஆற்றல் உள்ள குழந்தை வேண்டும், ஒழுக்கமுள்ள குழந்தை வேண்டும், ஆயுள் உள்ள குழந்தை வேண்டும், உடல் ஊனம் அற்ற குழந்தைகள் வேண்டும், ஆரோக்கியமான குழந்தைகள் வேண்டும். இவை எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்க முடியுமா? அதுக்கு என்ன சொல்கிறாரு? தவறாத சந்தானம்னு ஒரு வார்த்தையில் முடிச்சிட்டார். அவ்வளோதான். குறையாத புகழ், தாழாத கீர்த்தியும் என்பது குறையாத புகழ். புகழோ தோன்றிற் புகழோடு தோன்றுக அப்படின்னு சொல்லிட்டார்ல வள்ளுவர். புகழோடு இல்லைனாலும் நல்ல பேரோடு இருக்கணும். குறையாத புகழ், மென்மேலும் வளரக்கூடிய புகழ்.
அதுக்கடுத்து மாறாத வார்த்தை. பேச்சு பேச்சாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, வார்த்தை சொன்ன சொல் காப்பாற்றும் தன்மை, மாறாத வார்த்தை, மாற்றி மாற்றி பேசக்கூடாது. தடைகள் வாராத கொடையும். கொடைகள் என்பது நமக்கு வரவேண்டிய கொடைகளாக இருந்தாலும், நாம் அடுத்தவருக்கு அளிக்க வேண்டிய கொடைகளாக இருந்தாலும் தடைகள் இருக்கக்கூடாது. இதற்கு இடையில் நிலைத்த செல்வம், தொலையாத நிதியம். கல்வி செல்வந்தான் நிரந்தரம், கல்வி செல்வந்தான் நிரந்தரம். ஆனால் காசு பணம்லாம் அழிஞ்சு போயிடும், சீக்கிரம் கரைஞ்சி போயிடும். இது ஒரு பொதுவான வாக்கு. அதுக்கு அவர் என்ன சொல்கிறார்? தொலைச்சிடக்கூடாது, கையில் இருக்கிற பொருளை தொலைச்சிடக்கூடாது, அதை பத்திரமா வச்சுக்கான அறிவு வேணும். தொலையாத நிதியமும் அது உங்ககிட்ட தாம்மா இருக்குது, அம்மா கிட்ட வேண்டாது, என்னோடய பொருளை நான் தொலைச்சிடக்கூடாது. கோணாத கோலும், நேர்மையான ஆட்சி செய்யும் அரசன். அது மட்டுமின்றி நேர்மையாக வாழ வேண்டும் மக்கள், ரெண்டுமே இருக்கணும். கோணாத கோலும் என்பது மக்களும் ஒழுங்காக இருக்க வேண்டும். மக்கள் ஒழுங்காக, அந்த பொற்கொல்லன் ஒழுங்காக இருந்திருந்தான்னா பாண்டியன் ஆட்சி கவிழ்ந்து போயிருக்குமா? பொற்கொல்லன் தவறுனால பாண்டியன் ஆட்சி செங்கோல் வளைந்தது. ஆக மக்களும் நேர்மையாக இருக்க வேண்டும், ஒழுக்கமாக இருக்க வேண்டும், மன்னன் ஆட்சியும் நேர்மையாக இருக்க வேண்டும். கோணாத கோலும், ஒரு துன்பமில்லாத வாழ்வும். அப்புறம் என்னப்பா துன்பம்? இவை அனைத்தும் கிட்டிவிட்டால் துன்பம் துயரம்னு வேறு ஏதாவது இருந்ததுன்னா அதுவும் இருக்கக்கூடாதம்மா. ஒரு துன்பம் இல்லை, மகிழ்ச்சியாக இருக்கணும், வளமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். இவ்வளோ வளம் இருந்தோம் துக்கமாக இருக்கக்கூடாது, மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. தூயனின் பாதத்தில், உன்னோட பாதத்தில் அன்பு உதவி, உன்னுடைய அன்பு உதவி இவற்றோடு கூடிய பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். பெரிய நல்லவர்கள் சேர்க்க வேண்டும், பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். சிம்பிளான தமிழில் எளிமையாக எவ்வளோ அழகாக அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. அலையாழி அரி துயிலும் மாயனது தங்கையே. அரி என்றால் அறிந்து என்று பொருள். எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்காராம் கிருஷ்ண பரமாத்மா. முக்காலத்தையும் உணர்ந்தவர் அவர். ஆனால் என்னென்ன நடக்குது என்ன ஆகுதுங்கிறத தூங்கிட்டு இருக்காரு, ஆனால் கவனிச்சிட்ருக்காரு. அலையாழி பார்க்கடலில் அரிதுயிலும் மாயனது. இந்த மாயன் மாயக்கண்ணன் தூங்குற மாதிரி இருந்துகிட்ருக்காரு, ஆனால் எல்லாத்தையும் கவனிச்சிட்ருக்காரு. அரி துயிலும் மாயனது தங்கையே, அவரோட தங்கை அல்லவா நீ.
ஆதிக்கடவூரின் வாழ்வே. உன்னோட ஊர் என்ன ஊர்? ஆதிக்கடவூர். ஆதிக்கடவூரில் வாழ்பவளே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி. அமுதீசர் அமிர்தகடேஸ்வரின் ஒரு பாகம் நீ, இடபாகத்தவள், அதனை அகலாமல் இருக்கின்றாய். சுகபாணி, ஈசனின் இடபாகத்தில் இருந்து அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அம்மா தாயே, எங்களுக்கு இவை அனைத்தையும் அருளச் செய்வாய். இவை அனைத்தையும் நாங்கள் பெற்று சுகவாழ்வு வாழ வேண்டும், சுகமாக இருக்க வேண்டும் தாயே. இந்த மக்கள் எல்லோரும் சுகமாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். இவை அத்துணையும் மந்திரங்கள். இதை படித்து உணர்ந்து யாவரும் பயன்பெற வேண்டும், இந்த 16 செல்வங்களும் பெற வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். Thank you.